யாழ்ப்பாணம் பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் அமைந்துள்ள தனியார் காணிகளை அவற்றின் உரிமையாளர்களிடம் மீண்டும் கையளிப்பது தொடர்பில் sri lanka பாதுகாப்பு பிரதானிகள் கலந்துரையாடியுள்ளனர்.
sri lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் கொழும்பில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யாகொந்த உட்பட சிரேஷ்ட பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். காணிகளை மீள கையளிக்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள செயற்பாடு மற்றும் நிர்வாக தடைகளை தீர்ப்பது தொடர்பில் இந்த கலந்துரையாடலின் பிரதான கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இன்னும் ராணுவத்தின் வசம் உள்ள தனியார் காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்பதை துரிதப்படுத்துவதற்காக அந்த ராணுவ பிரிவுகளை கட்டம் கட்டமாக அகற்றுவது குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டது. அதன்படி சிவில் சொத்துக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் வகையிலும் அத்தியாவசிய பாதுகாப்பு பிரிவுகளை தொடர்ந்து பேணி பிரதேசத்தின் தொடர்ச்சியான பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் புதிய எல்லைகளை நிறுவுவதை நிறைவு செய்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.